Tamil வணக்கம். ஈராக்கில் எதிர்வரும் பதினோராம் திகதி பாராளுமன்ற தேர்தல் எப்படி ஆட்சியை நடத்தப் போகின்றார்கள் என்பது மும்முனை பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. நேற்றிரவு ரஷ்யாவினுடைய மோசமான தாக்குதல்கள் உக்ரைன் மீது நடத்தப்பட்டன. அனைத்தும் சக்தி வளங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களாக இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய நியூயார்க் சிட்டியினுடைய புதிய மேயரினுடைய மனைவி யார்? இருபத்தி எட்டு வயதுடைய இந்த பெண்மணியினுடைய பெற்றோர் சிரியா நாட்டை சேர்ந்தவர்கள். இவர் இப்பொழுது முன்னணிக்கு வந்திருக்கின்றார். நடக்கப் போவது என்ன? ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் தோன்றி இருக்கின்றார். அமெரிக்கா அணுகுண்டை வெடித்து பரிசீலிக்க போகின்றதா இல்லையா என்ற கேள்விக்கு தெளிவான பதிலை தரவில்லை. எனவே ரஷ்யாவும் அதற்கான வழிமுறைகள் இருக்கின்றதா என்று ஆராய தொடங்கிவிட்டது என்று கவனத்தை திசை திருப்பி இருக்கின்றார். சர்ஜய் லவ்ரோவ் பதவியில் இருக்கின்றார். ஈராக்கில் எதிர்வரும் பதினோராம் திகதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இப்பொழுது பிரச்சாரங்கள் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கின்றன. வீதிகள் தோறும் விளம்பர பலகைகள் காணப்படுகின்றன. ஆனால் போட்டியிடுபவர்களை நோக்கி மிரட்டல்கள் நாலா பக்கமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த அக்டோபர் பதினைந்தாம் திகதி சுனி முஸ்லிமுடைய முக்கிய வேட்பாளர் ஒருவர் கார் குண்டு வெடிப்பில் கொல்லப்பட்டார். இவர் ஈரான் ஆதரவு அரசியல் குழுக்களை பகிரங்கமாக திட்டி வந்த காரணத்தினால் இவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் பலர் மிரட்டல்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். பல இடங்களில் வேட்பாளர்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டினார்கள், அதாவது இந்தியாவினுடைய விலையில் சுமார் பத்தாயிரம் ரூபாய் ஒருவருடைய வாக்குக்கு விலை போய்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே தேர்தல் என்பது மிக பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கின்றது. முன்னர் குர்டிஸ்தானியர்கள், சுனி முஸ்லிம்கள், சியா முஸ்லிம்கள் என்று முத்தரப்பு மோதல் காணப்பட்டது. இப்பொழுது அந்த மோதல்கள் எல்லாம் தொலைந்து போய் ஈராக்கினுடைய பெரும்பான்மை சியா முஸ்லிம்களுக்கு இடையே ஆன அதிகாரத்தை கைப்பற்றும் ஒரு போட்டியாக மாறியிருக்கின்றது. இதில் பல குழுக்கள் இருக்கின்றன. உதாரணமாக ஈரானினுடைய ஆதரவு பெற்ற குழுக்கள் ஈரானில் ராணுவ பயிற்சி எடுத்து வந்தவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களில் பலர் ஈராக் ஈரானில் ஆயில் உட்பட பல பொருட்களை சட்ட முரணாக கடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. இவர்களுக்கு எதிராக நடந்தால் ஈரானை பகைக்க நேரிடும். அதேவேளை இவர்களுக்கு ஆதரவாக நடந்தால் அமெரிக்காவை இழக்க நேரிடும். புதிய தடைகள் வரும். குர்டிஸ்தானியர்களை பகைக்க முடியாது. இவ்வாறான இக்கட்டான நிலையில் உள்ளூரில் இருக்கும் அரசியல் குண்டர்களையும் சமாளித்து எப்படி ஒருவர் பதவியை எட்டி தொடுவது என்பது உலகத்தில் எங்கும் இல்லாத எல்லாமே எதிராக இருக்கின்ற ஒரு களமாக இருக்கின்றது ஈராக்கினுடைய தேர்தல் களம் என்பது இன்றைய செய்தியாகும். சதாம் ஹுசேன் வெளியேற்றப்பட்டதன் பின்னதாக ஈராக்கில் நடைபெற்ற தேர்தலில் எழுபத்தி ஐந்து வீதமானவர்கள் வாக்களித்தார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் வெறும் நாற்பத்தி ஒரு வீதமானவர்களே வாக்களித்தார்கள். இப்பொழுது மக்களுக்கு அங்கு வாக்களிப்பதும் ஜனநாயகமும் நம்பிக்கைக்குரிய ஒன்றாக காணப்படவில்லை என்பதே உண்மை. ஏனென்றால் தேர்தல் மோசடி நிறைந்ததாக இருக்கின்றது. ஈராக்கிய மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அரசியல்வாதிகளினுடைய எல்லை மீறிய ஊழல், மின்சாரம் இல்லாமை, குடிநீர் பற்றாக்குறை போன்ற பெரும் துன்பங்களை அடைந்திருக்கின்றார்கள். இந்த துன்பங்களை நீக்குவதற்கு ஈராக்கினுடைய தலைமைகள் எந்தவித அக்கறையும் கொண்டதாக இல்லை. ஜியா முஸ்லிம் தலைவர்கள் மக்களை பற்றி கடுகளவும் கவலைப்படவில்லை. அதிகாரத்தை தக்க வைப்பதிலேயே அவர்கள் குறிபட்சியாக இருக்கின்றார்கள். சியா மதத்தினுடைய பிரதமராக இருக்கின்ற முகமது அல் சுதானி மும்முனை போராட்டத்தில் இருக்கின்றார். ஈரான் ஆதரவு பெற்ற சியா மத குழுக்களை பார்க்க வேண்டும், அமெரிக்காவை சினமாக்காமல் பார்க்க வேண்டும், எதிரணிகளை சமாளிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு கயிற்றில் நடப்பது போல விழாமல் நடக்க வேண்டும். இவர் ஆட்சியில் இருப்பதற்காக தன்னுடைய நாட்டு செல்வங்கள் நாசமாவதையெல்லாம் பொறுத்து கொண்டிருந்தார். ஈரானில் இருந்து பொருட்கள் கடத்தி வரப்படுகின்ற வலையாக்கத்தை அழிக்காமல் கண்டும் காணாமல் இருந்தார். குர்டிஸ்தானியர்களினுடைய சுயாட்சி பிரிவிற்கு இதுவரை துருக்கிய ஆயிலை ஏற்றுமதி செய்தது. இவர் அதை தடுத்து அமெரிக்காவினால் தடுக்கப்பட்ட ஈரானினுடைய ஆயிலை குர்டிஸ்தான் செல்வதற்கு சென்றிருக்கின்றார். இப்படி சகல பக்கத்தினாலும் தன்னுடைய நாட்டின் செல்வத்தையும் அமைதியையும் மக்களினுடைய நல வாழ்க்கையையும் இழந்துதான் ஒருவர் அந்த நாட்டில் அதிகார கட்டிலுக்கு வர வேண்டியதாக இருக்கின்றது. எனவே தன்னுடைய நாட்டு மக்கள் பற்றி எந்த கவலையும் பட முடியாத அளவிற்கு மற்றவர்களுடைய சிக்கலே ஈராக் முழுவதிலும் பெரும் தலைவலியாக நிறைந்திருக்கின்றது. மேலும் சியா முஸ்லிம் அணிக்குள் கூட இப்பொழுது பிளவு காணப்படுகின்றது. இருந்தாலும் பெரும்பான்மை மக்களாக அவர்களே இருப்பதனால் அவர்களில் இருந்து ஒரு பிரிவினரே ஆட்சிக்கு வருவார்கள். அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் கூட ஈரானை சமாளிப்பதா அமெரிக்காவை சமாளிப்பதா என்பது சவாலாக மாறும். எனவே அவர்களை பொறுத்த வரையில் தீமைகளே அதிகமாக இருக்கின்றன. இருந்தாலும் சிறு அளவிலான நன்மை எங்காவது இருந்தால் அந்த பக்கமாக ஸ்டியரிங்கை திருப்புவதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. எந்த பக்கமாக ஸ்டியரிங்கை திருப்பினாலும் ஈராக்கிய மக்களுக்கு ஈராக்கினுடைய ஆட்சியாளர்களினால் எதுவுமே செய்ய முடியாது. இதுதான் சதாம் ஹுசேனின் வீழ்ச்சிக்கு பின் வந்திருக்கின்ற ஈராக்கின் இன்றைய நிலையாக இருக்கின்றது. நேற்றிரவு ரஷ்யாவினுடைய மோசமான தாக்குதல்கள் உக்ரைன் மீது நடைபெற்றிருக்கின்றன. சாதாரணமானதல்ல. நாற்பத்தி ஐந்து ஏவுகணைகள், இதில் முப்பத்தி இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகளாக இருக்கின்றன. நானூற்றி ஐம்பத்தி எட்டு ஆளில்லா விமானங்கள் தாக்கி இருக்கின்றன. இவை பலவேறு ரகங்களை கொண்டிருந்தன. இதனால் ஒரு கருவியை வைத்து இவைகளை அழிக்க முடியாத சூழலும் இருந்தது. ஏறத்தாழ ரஷ்யாவினுடைய தரைப்படை அல்ல, ஓர் ஆகாய படையெடுப்பு போல இது நடைபெற்றிருக்கின்றது. ஒன்பது ஏவுகணைகளையும் நானூற்றி ஆறு ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக உக்ரைன் தெரிவிக்கின்றது. இருபத்தி ஆறு ஏவுகணைகள், ஐம்பத்தி இரண்டு ஆளில்லா விமானங்கள் உக்ரைனினுடைய இருபத்தி ஐந்து பகுதிகளில் விழுந்து வெடித்திருக்கின்றன. இதனால் ஏற்பட்ட சேதங்கள் பட்டியல் வெளிவரவில்லை. ஆனால் உக்ரைனினுடைய எரிபொருள் சக்தி வள கட்டமைப்புகளை குறிவைத்து குளிர்காலத்தில் மக்கள் குளிரில் வாடக்கூடிய வகையில் இந்த தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இப்பொழுது பல இடங்கள் இருளில் மூழ்கி கிடக்கின்றன. பல இடங்களில் பார வண்டிகள் வெடித்து சிதறி எரிந்து கொண்டிருக்கின்றன. கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கின்றன. காயப்பட்டோர் மரணமடைந்தோருடைய தொகை இன்னமும் வெளிவரவில்லை. அதேவேளை கடந்த அக்டோபர் மட்டும் உக்ரைனுடைய ஆளில்லா விமானங்கள் தாக்கியதில் ரஷ்ய படைகளில் இரண்டாயிரத்தில் இருந்து மூவாயிரம் பேர் மரணித்திருப்பதாக உக்ரைன் தன்னுடைய தகவலை தருகின்றது. இது ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவலாகும். அமெரிக்காவினுடைய நியூயார்க் சிட்டியினுடைய புதிய அதிபராக வந்திருக்கின்ற இந்தியாவை பின்னணியாக கொண்ட சோஹ்ரன் மம்தானியினுடைய மனைவி இருபத்தி எட்டு வயதுடையவர். இவர் யார் என்ற கேள்வி எல்லோருக்கும் இருந்தது. இப்பொழுது அவரை பற்றிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ரமா டுவாஜி என்ற இந்த பெண் இருபத்தி எட்டு வயதுடையவர். சிரியா நாட்டை பின்னணியாக கொண்டவர். இவருடைய பெற்றோர் சிரியா நாட்டவர்கள். அமெரிக்காவினுடைய டெக்சாஸில் கொஸ்டன் நகரத்தில் இவர் பிறந்திருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. இவருடைய பணி ஓவியங்களை வரைவது, ஒரு கலைஞர் ஆகும். இங்கிலாந்தின் புகழ்பெற்ற நிறுவனங்களுக்கும் அமெரிக்காவில் வோக், நியூயார்க்கரில் இவருடைய படைப்புகள் வெளிவந்திருக்கின்றன. இவர் தன்னுடைய கணவரை போலவே பாலஸ்தீன ஆதரவாளராக இருக்கின்றார். பாலஸ்தீன மக்கள் ஆக்கிரமிப்பாளரை தாக்குவதற்கு ஒரு மண் கிடந்தாலும் அதனாலும் தாக்குங்கள் என்று கூறிய ஒருவராக இருக்கின்றார். இதுவே இவருடைய பின்னணியாகும். மேயர்னுடைய மனைவிக்கு அரசியலில் எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனால் அதை உருவாக்க முடியும். இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நியூயார்க் சிட்டி மேயராக இருந்த பில் டி பிளாசியோவினுடைய மனைவி திட்டம் ஒன்றிற்கு பொறுப்பாக இருந்து பணியாற்றி இருக்கின்றார். எனவே அடுத்து வரும் நான்கு ஆண்டுகளில் இவரும் தன்னுடைய திட்டங்களை மேற்கொண்டு பல புதிய பாதையை வகுக்கக்கூடியவராக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மிகவும் ஆற்றலுள்ள ஒரு பெண்மணி இவர் என்றும் கூறப்படுகின்றது. நியூயார்க் சிட்டி மேயரனுடைய இளம் மனைவி ஒருவராக இவர் மக்கள் முன் தோன்றியிருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.